வெற்றிக் களிப்பூட்டும் விசுவாசம். இந்தியாவில் ஊழியம் கி.பி. 1890 முதல் 1930 வரை. டிசம்பர் 16. மிசிசிப்பி பெண். செவன்த் டே அட்வென்டிஸ்ட் சபையின் மிகச்சிறந்த ஆசிரியர் விருது பெற்றவர். பேட்டில் கிரீக் கல்லூரியில் நர்சிங் படிப்பு முடித்தவர். 6 வருடங்கள் இந்தியாவில் ஊழியம் செய்தவர். ஜெனரல் கான்ஃபரன்ஸால் அனுப்பப்பட்ட முதல் கருப்பு இன பெண்மணி. இவை அனைத்திற்கும் சொந்தக்காரர் மிசிசிப்பியை சேர்ந்த அண்ணா நைட்.
ஆனால் அவரது சிறு பிரயாயம் வேறு விதமானது.
எழுத படிக்க ஆசைப்பட்ட அண்ணா நைட்டிற்கு பள்ளிக்கு செல்ல வழியில்லை. ஒரு ஞாயிறு மதிய நேரத்தில் வெள்ளைக்கார சிறுவர்களுடன் சேர்ந்து விளையாடிக் கொண்டிருந்தார். அந்த சிறுவர்கள் பேசியதை வைத்து வாசிக்க கற்றுக்கொண்டார். அவரிடம் பேப்பரும் பேனாவும் இல்லாததால் குச்சியால் மண்ணில் எழுதி பழக ஆரம்பித்தார். ஆனால் அவரின் வாலிப பிரயாயத்தில் பள்ளிக்கு செல்லும் மாணவர்களை விட அதிகமான காரியங்களை அறிந்திருந்தார் அண்ணா நைட். வாசிக்க விரும்பிய அண்ணா தனக்கு சில பத்திரிகைகள் அனுப்புமாறு பத்திரிகை அலுவலகம் ஒன்றிற்கு கடிதம் எழுதினார். அதை பற்றி அறிந்த அட்வென்டிஸ்ட் ஒருவர் சைன்ஸ் ஆஃப் the times பத்திரிகையை அண்ணாவுக்கு அனுப்பி வைத்தார். அதன் விளைவாக அட்வென்டிஸ்ட் சபையில் ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டார். 1894இல் அண்ணாவுக்கு உதவி செய்ய விரும்பிய ஒருவர் மவுண்ட் வெர்மான் கல்லூரியில் அவரை சேர்த்தார். பிறகு பேட்டில் கிரீக் கல்லூரியில் சேர்ந்து நர்சிங் படிப்பை முடித்தார். அச்சமயத்தில் கல்கத்தாவில் புதிதாக ஒரு மருத்துவமனை கட்டப்பட்டிருந்தது. எனவே அங்கு பணிபுரிய 1901இல் அண்ணாவை கல்கத்தாவுக்கு ஜெனரல் கான்ஃபரன்ஸ் அனுப்பியது. ஆசிரியர் பணியில் அண்ணாவுக்கு இருந்த ஆர்வத்தால் சுகாதாரம் பற்றிய வகுப்புகள் நடத்த அவரை கேட்டுக்கொண்டனர். 1902இல் அண்ணா நைட்டும் டோனா ஹெம்ப்ரியும் சேர்ந்து அலகாபாத்தில் சுகாதார பள்ளி ஒன்றை ஆரம்பித்தார்கள். பிறகு வகுப்பு நடத்த அவர்களுக்கு ஓர் அறை தேவைப்பட்டது. ஒரு கட்டிடத்தை கண்டுபிடித்து அதன் உரிமையாளரிடம் சென்று பேசினார்கள். இலவசமாக அங்கு வகுப்புகள் நடத்த அந்த நபர் அனுமதித்தார். சுகாதாரம், ஆரோக்கியம் போன்ற காரியங்கள் அங்கே கற்றுக் கொடுக்கப்பட்டன. 16 பெண்கள் அந்த வகுப்புகளில் கலந்து கொண்டார்கள். பிறகு அமெரிக்கா சென்று ஆசிரியர் பணியில் ஈடுபட்டார். ஓக்வுட் கல்லூரியில் உள்ள அண்ணா நைட் கல்வி கட்டிடமும் நுஸ்வீட்டில் உள்ள சிப்போர்ட் நினைவு மருத்துவமனையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள நர்சிங் விடுதி ஒன்றும் அவரது ஞாபகமாகத்தான் பெயரிடப்பட்டுள்ளன.